அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட சுற்றுலா பயணிகளுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். தீவிரவாதம் வேரறுக்கப்பட வேண்டும், தீவிரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த துயர சம்பவத்தின் காரணமாக ஒட்டுமொத்த பாரத தேசமும் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், இன்று தமிழகத்தினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், ஒரு உற்சாக விருந்து வைக்கிறார். இப்படிப்பட்ட சோக சம்பவங்கள் நடந்திருக்கக்கூடிய வேளையில ஒரு உற்சாக விருந்து வைக்கிறாரு. யாருக்கு வைக்கிறாரு? அவர் உடன் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, தன் அணியை சேர்ந்தவங்களுக்கு இந்த விருந்தை வைக்கிறாரு. அறுசுவை விருந்து வைக்கிறாருங்க. இவ்வளவு சோக நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில அறுசுவை உணவு தேவைதானா? அப்ப அவருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அவரை பொறுத்தளவுக்கு எனக்கு பதவி வேணும், யாரு எப்படி போனா எனக்கு என்ன, யாரு சோகத்துல இருந்தா எனக்கு என்ன, யாரு கண்ணீர் வடித்தால் எனக்கு என்ன, எனக்கு தேவை பதவிதான் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல பதவி வெறி பிடித்து எப்படியாவது மீண்டும் அதிமுகவிற்கு ஒற்றை தலைமை தான் தான் என்பதை உறுதிப்படுத்தி விட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த எல்லைக்கும் போய் ஆட்சியை பிடித்து முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்ந்து விட வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். சரி, இந்த விருந்து வச்சாங்க, வெறும் விருந்து மட்டும்தான் வச்சாரா, இல்ல அதுல மருந்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஆனா வந்திருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பூரா ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸ்வீட் பாக்ஸ்னா என்ன? சி சீனா எல்லாத்துக்கும் புரியும் நினைக்கிறேன். அந்த ஸ்வீட் பாக்ஸை கொடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பா நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த விருந்தை புறக்கணித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுல மிக முக்கியமான நபர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு மோதலானது உருவானது. அது என்று உருவானது? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்ப இருந்து ஆரம்பமானது தான். ஏன்னா இருபெரும் தெய்வங்களுடைய புகைப்படத்தை போடாம எடப்பாடி பழனிசாமியுடைய புகைப்படத்தை மட்டும் போட்டு ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி அவரும் கலந்து கொள்கிறார் என்பதை ஒரு விமர்சனமாக வைத்து, ஒரு குற்றச்சாட்டாக வைத்து அன்றிலிருந்து ஆரம்பித்த இந்த மோதல் போக்கு இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக கூட சொன்னாங்க, செங்கோட்டையன் அவர்களுடைய பிரச்சனையும் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, அவர் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ராசி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில ஏன் அவர் இந்த விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்ளவில்லை? அதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்லக்கூடிய விளக்கங்கள் என்ன? ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே இது வந்து ஒரு நீர் பூத்த நெருப்பாக தான் இருந்து கொண்டிருக்கின்றன. ஏங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட இருந்து செங்கோட்டையன் அவர்கள் வெளியில வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல ஆதரவு தெரிவிச்சிருவாரு, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான ஒரு சூழ்நிலையை எடுத்துருவாருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வரல. ஆனா அங்கிட்டு ஒரு அணி உருவாகி கொண்டிருக்கிறதோ என்பதை நம்மளால யூகிக்க முடிகிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட இருந்து ஒரு வெளியில வர்றாரு, இல்ல இவர் இன்னைக்கு கலந்து கொள்ளல, கூட சேர்ந்து இப்ப மூணு சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொள்ளல. இதுவரை எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? செங்கோட்டையன் அவர்கள் ஒரு நபர் மட்டும் தான் இது போல பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒருவர் நான்கு நான்கு பேர் ஆயிட்டாங்க, நான்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்க. அப்ப இது ஒரு தனி ஒரு அணியா கூட ஃபார்ம் ஆகலாம்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக.
ஏற்கனவே அதிமுக நான்கு துண்டுகளாக உடைந்து பலவீனமாக இருக்கிறது. இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் பூரா வந்து உங்கள்கிட்ட கூட்டணிக்காக சீட்டு கேட்கக்கூடியதை கூடுதலாக கேட்கறாங்கன்னா எதற்காக கேட்கறாங்க? உங்களிடத்துல பலம் இல்லை, உங்களிடத்துல ஒற்றுமை இல்லை. இன்னைக்கு அதிமுக வெற்றி பெறணும்னாலே கூட இந்த கூட்டணி கட்சிகளுடைய உதவி தேவைப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன? நம்ம பிரிந்திருப்பது தானே. அப்படி இருக்கும்பொழுது மேலும் ஒரு பிளவு நோக்கி அதிமுக சென்று கொண்டிருக்கிறதோ என்று நமக்கு என்ன தோன்றுகிறது. கொங்கு மண்டலம் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னுடைய கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணித்து, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்திருந்த விருந்து நிகழ்ச்சியை புறக்கணித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உருவாகி இருக்கிறது. இதே நிலை தொடர்ந்தால் அதிமுக ஒட்டுமொத்தமாக அழிந்து விடும். அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு புது டீம் ஃபார்ம் ஆயிட்டு இருக்குங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் நம்ம தொடர்ந்து பயணிச்சோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க முடியாது, அதிமுக காணாமல் போயிடும். இதற்கு மேல் எடப்பாடி பழனிசாமியுடன் பயணிக்கவே கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு புது டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதே நிலை தொடர்ந்தாக்க என்ன ஆகும்? அதிமுக அழிஞ்சு போயிடாதா? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்யணும்? நீங்க வெறுமனே ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து உங்க கூட இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வச்சு நீங்க எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதை உறுதிப்படுத்தினாலும் கூட வரக்கூடிய காலங்கள், தேர்தல் காலங்கள், மீண்டும் நீங்க இந்த ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர்களே கூட மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா? அந்த பகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இன்னைக்கு கட்சியை நாலு துண்டா உடைச்சு வச்சிருக்கிறீங்க. முப்பத்தி மூணு சதவீத வாக்கு வங்கியாக இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீத வாக்கு வங்கியாக இருந்த அதிமுகவுடைய வாக்கை ஐயா ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றி இருபது சதவீதமாக மாற்றி வச்சிருக்கீங்க. அது என்னமோ உங்க தலைமைக்கே கிடைத்தது போல சொல்றீங்க. என் தலைமைக்கு தான் இருபது சதவீத வாக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரெட்டை லட்சணம் இல்லாம, அதிமுகன்ற கட்சி இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய திமுக, அதாவது ஏதிமுக அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நின்று அந்த இருபது சதவீத வாக்கு வாங்க முடியுமா? ஏங்க இன்னைக்கு உண்மையிலே கூட்டி கழிச்சு பார்த்தோமாக்கா அஞ்சு சதவீத வாக்கு கூட எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்காக விழுந்திருக்காது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி போனா வாக்கு வாங்கிடுவாங்களா? வெற்றி பெற்றுருவாங்களா? கட்சியும் சின்னமும் ஒருவருக்கு தேவை, தொண்டர்களுக்கு தேவை, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு சின்னமாக இருக்க வேண்டும், மக்கள் விரும்பக்கூடிய கட்சியாக இருக்க வேண்டும். அதுல ஒரு மாற்று கருத்து இல்ல. ஆனா வெற்றி பெறுவதற்கு நல்ல தலைமையாக இருக்க வேண்டும், வெற்றி பெறுவதற்கு மக்கள் விரும்பக்கூடிய தலைவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் இங்க வெற்றி பெற முடியும். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை தொடரும் பட்சத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவுரை எழுதிடுவார் என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தேர்தல் ஆணையத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அன்று இரட்டை இலை சம்பந்தமாக இறுதி விசாரணையானது தொடங்க இருக்கிறது. அது முடிந்த பின்பு ஒரு தீர்ப்பானது கண்டிப்பாக வரும். அந்த தீர்ப்பு எப்படி வரும்? தொண்டர்கள் விரும்பக்கூடிய ஒரு தீர்ப்பாக, தொண்டர்களுடைய உரிமையை காக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக, ஜனரஞ்சகமான ஒரு தீர்ப்பு வரும் என்று அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த சட்ட விதி. அந்த சட்ட விதிப்படி பார்த்து தேர்தல் ஆணையம் விசாரணையை நடத்தும் பொழுது, ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான் மீண்டும் ஞாபகப்படுத்தலாம், தவறு இல்லை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் லெட்டர்ல எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு இப்போ தேர்தல் ஆணையத்துல போய் வாதாடுவார். எனக்கு தான் வேணும், என் பக்கம் தான் அதிகமான பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையாக வந்தாரா? அந்த கேள்வி இருக்குல்ல. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அணியினர் பதில் சொல்லணும்ல.
அப்ப கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு அவர் வந்தாரான்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் பார்க்கும் பொழுது ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழுவுக்கே தலைமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை என்பது அதிமுகவுடைய விதி. அப்படி ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவில் நான் தான் ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு அவர் வந்து தேர்வாயிருக்கிறாரு. அதே போல தொண்டர்களால், கடைக்கோடி தொண்டர்களால் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த விதியின்படி இரட்டை தலைமைகளாக கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவுக்கே அதிகாரம் கிடையாது தலைமையை நீக்குவதற்கு, அப்படி ஒரு அதிகாரத்தை கொண்டு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையாக வந்து இன்னைக்கு ரெட்டலைக்கு உரிமையை கோருகிறாரே, ஆனால் அதை எப்படி தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளும்? ரொம்ப சிம்பிளா கேள்வி கேட்டுருவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க தான் ரெட்டலைக்கு உரிமையை கோருறீங்க அப்படின்னா நீங்க கட்சியினுடைய ஒற்றை தலைமைன்னு சொல்லி சொல்றீங்க, நீங்க தான் பொதுச் செயலாளர்னு சொல்றீங்க, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்களா? கட்சியினுடைய விதியை மாத்திருக்கீங்களா மாத்தலையா? இல்ல கட்சியினுடைய விதிகளுக்கு உட்பட்டு தான் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. பத்து மாவட்ட செயலர் முன்மொழியனும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியனும், ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக செயலராக இருந்திருக்க வேண்டும், இப்படிலாம் இருந்தா தான் பொதுச்செயலர் பதவிக்கே போட்டியிட முடியும்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது யாருமே அங்கே போட்டியிட முடியாது. பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் தான் அந்த நிலைமைக்கு வந்து போக முடியும். அப்படி இத்தனை விதியை திருத்தி அவர் ஒற்றை தலைமைன்னு சொல்லும் பொழுது தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுப்பாங்க? ஏங்க நீங்க ஒற்றை தலைமையாக தேர்ந்தெடுக்கப்படுறது செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இரட்டை தலைமை தான், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தின் வாயிலாக ஒரு தீர்ப்பு வரும். அதைத்தான் தொண்டர்கள் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதே நிலைக்கு வருவார், பழைய பன்னீர்செல்வமாக வருவார், தொண்டர்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக வருவார், மக்கள் விரும்பக்கூடிய ஒரு ஆட்சியை கொடுப்பார் என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேசத்தை பத்தி கவலை இல்லை, தமிழகத்தை பத்தி கவலை இல்லை, யார் கண்ணீர் வடித்தாலும் கவலை இல்லை, எனக்கு விருந்து முக்கியம், எனக்கு என்னுடைய பதவி முக்கியம் என்று சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும் நல்ல பாடத்தை போட்டுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில அமைத்திடுவோம். நன்றி, வணக்கம்.